Praise the Lord. இந்த ஜூடா ஷால் கோ அப் என்கிற ஆராதனை வேளைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். நம்முடைய கர்த்தர் நம்முடைய தகப்பனா இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. ஒரு தகப்பன் எப்படி தம்முடைய பிள்ளையின் கரத்தை பிடித்து நடத்தி கொண்டு போகிறாரோ இந்த உலகத்தில் இருக்கிற நாட்களிலே, அதுபோல நம்முடைய பரம தகப்பனாகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய வலது கரத்தை பிடித்து எல்லா சூழ்நிலைகளையும் நம்மை நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். இன்றைக்கு கூட ஒரு வசனத்தை தியானித்து நம்ம ஏசப்பாவை ஆராதிக்க போகிறோம். ஏசாயா 41வது அதிகாரம் 10வது வசனம் சொல்லுகிறது, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். ஹல்லேலூயா. ஏசப்பாக்கு ஒரு கரம் உண்டு, அதுதான் அவருடைய நீதியின் வலது கரம். அவருடைய நீதியின் வலது கரத்தினால் நம்மை தாங்கி ஏந்தி வழி நடத்துகிற தெய்வம். இன்றைக்கு அவருடைய கரத்துல, ஆமென், உங்க கரத்தை கொடுப்பீர்கள் என்றால் அவர் நேர்த்தியாய் செம்மையான பாதையிலே நம்மை வழிநடத்தி செல்ல, உங்களை வழிநடத்தி செல்ல வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். இருக்கிற இடத்துல அப்பா நீங்க எங்களை நடத்துங்கப்பா. ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. தகப்பனே, நல்ல தகப்பனே, உம் தயவால் நடத்திடுமே. தகப்பனே, நல்ல தகப்பனே, என் கரத்தை பிடித்திடுமே. தகப்பனே, நல்ல தகப்பனே, உம் தயவால் நடத்திடுமே. தகப்பனே, நல்ல தகப்பனே, என் கரத்தை பிடித்திடுமே. என் நல்ல தகப்பனே, நேசர் நீரே, கைவிடாதவரே. என் பாச தகப்பனே, வாழ்க்கை நீரே, கட்டி அணைப்பவரே. என் நல்ல தகப்பனே, நேசர் நீரே, கைவிடாதவரே. என் பாச தகப்பனே, வாழ்க்கை நீரே, கட்டி வரே. தாயின் கருவில் உருவாகும் முன்னமே அவருடைய கண்கள் நம்மை கண்டது. என் எலும்புகள் உருவாகுவதற்கு முன்னமே பெயர் சொல்லி அழைத்த தெய்வம். ஆமென். எத்தனையோ மரண பள்ளத்தாக்குகள் நம்முடைய வாழ்க்கையில வந்த பொழுது கூட அவருடைய கரத்தில் ஏந்தி நம்மை தாங்கி நடத்தி இருக்கிறார். ஹல்லேலூயா. அதை நினைத்தவர்களாய் இயேசப்பாவை இந்த, ஆமென், காலை நேரத்தில் நம்ம ஆராதிப்போம். தாயின் கருவில் உருவாகும் முன்னமே உம் கண்கள் கண்டதே. என் எலும்புகள் உருவாகும் முன்னமே பெயர் சொல்லி அழைத்தீரே. தாயின் கருவில் உருவாகும் முன்னமே உம் கண்கள் கண்டதே. என் எலும்புகள் உருவாகும் முன்னமே பெயர் சொல்லி அழைத்தீரே. மரண பள்ளத்தாக்கில் நடந்த போதெல்லாம் உங்க கையில் ஏந்தி தாங்கி சுமந்தீரே. மரண பள்ளத்தாக்கில் நடந்த போதெல்லாம் உங்க கையில் ஏந்தி தாங்கி சுமந்தீரே. என் நல்ல தகப்பனே, நேசர் நீரே, கைவிடாதவரே. என் பாச தகப்பனே, வாழ்க்கை நீரே, கட்டி அணைப்பவரே. என் நல்ல தகப்பனே, நேசர் நீரே, கைவிடாதவரே. என் பாச தகப்பனே, என் வாழ்க்கை நீரே, கட்டி அணைப்பவரே. ஆமென். இந்த உலகத்தின் பாரங்கள் நம் வாழ்க்கையில அதிகரிக்கும் பொழுது, ஆண்டவருடைய சமூகத்துல உட்காரும் பொழுது, எத்தனையோ முறை அமர்ந்த பொழுது அவர் ஒரு நல்ல தகப்பனாய் நம்மை மார்போடு அணைத்து தோளின் மேலே சுமந்து கொண்டு நடத்தி சென்றிருக்கிறாரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீங்க மாத்திரம் எங்க வாழ்க்கையில இல்லாதிருந்தா என்றைக்கோ ஆண்டவரே நாங்கள் இந்த உலகத்தின் பாரத்தினால் மடிந்து போயிருப்போம். நீங்க எங்களை தாங்கி நடத்தி வருகிற கிருபைகளுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. உம்மை இன்னும் அதிகமாய் அறிய உம் கரங்களில் ஏந்துமே. என் கையை நெகிழாது பிடித்து நடக்க சொல்லி தாருமே. உம்மை இன்னும் அதிகமாய் அறிய உம் கரங்களில் ஏந்துமே. என் கையை நெகிழாது பிடித்து நடக்க சொல்லி தாருமே. உம் அன்பின் ஆழ அகல உயரத்தை கல்வாரி அன்பில் உணர வைத்தீரே. உம் அன்பின் ஆழ அகல உயரத்தை கல்வாரி அன்பில் உணர வைத்தீரே. என் நல்ல தகப்பனே, நேச நீரே, கைவிடாதவரே. என் பாச தகப்பனே, வாழ்க்கை நீரே, கட்டி அணைப்பவரே. என் நல்ல தகப்பனே, நேச நீரே, கைவிடாதவரே. என் பாசத்தகப்பனே, வாழ்க்கை நீரே. ஆமென் சொல்லுங்க. என் நல்ல தகப்பனே, நேசர் நீரே, கைவிடாதவரே. என் பாச தகப்பனே, வாழ்க்கை நீரே, கட்டி அணைப்பவரே. என் நல்ல தகப்பனே, நேசர் நீரே. அப்பா, என் நல்ல தகப்பன் நீர் ஆண்டவரே. நம்முடைய உணர்வுகள், யோசனைகள் எல்லாவற்றையும், நம்முடைய நினைவுகள் எல்லாவற்றையும் தூரத்திலிருந்து அறிந்திருக்கிற தெய்வம். நம்ம எதை குறித்து கவலைப்படுகிறோம், எதை குறித்து யோசனையாயிருக்கிறோம், எல்லாவற்றையும் நம் அன்பின் தகப்பனாகிய இயேசு கிறிஸ்து அறிந்திருக்கிறார். ஹல்லேலூயா. என் நல்ல தகப்பனே, நேசர் நீரே, கைவிடாதவரே. என் பாச தகப்பனே, வாழ்க்கை நீரே, கட்டி அணைப்பவரே. ஆண்டவரே, இந்த வார்த்தையை சொல்லுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கரத்தையும் என் தேவன் இந்த நேரத்திலே பிடித்துக் கொள்ளுவீராக ஆண்டவரே. அப்பா, கைவிடாத தெய்வமே ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளோடு கூட நீங்க இருக்கிறீங்கப்பா, எங்களோடு கூட நீங்க இருக்கிறீங்க ஆண்டவரே. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்னவர், முடிவு பரியந்தம் எங்களை நடத்துவேன் என்று சொன்னவர், நிச்சயமாகவே எங்களை நடத்தி கொண்டு வருகிறீர். அதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஹல்லேலூயா. ஆண்டவரே, ஒரு தாய் தேற்றுவது போல் எங்களை தேற்றுகிற தெய்வமே, எருசலேமிலே நீங்கள் தேற்றப்படுவீர்கள் என்று வார்த்தை சொல்லுகிறதே, உமக்கு நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா, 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 ஜீசஸ், ஹல்லேலூயா. மார்போடு அணைப்பாரே, மனக்கவலைகள் தீர்ப்பாரே. மார்போடு அணைப்பாரே, மனக்கவலைகள் தீர்ப்பாரே. ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஆண்டவரே, தேற்றுங்கப்பா. கண்ணீரோடு உம்மை ஆராதிக்கிற ஒவ்வொருவரையும் என் தேவன் தேற்றுவீராக ஆண்டவரே. அப்பா, அல்லேலூயா. நீரே நானே உங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர் என்று ஏசாயாவிலே சொன்னது போல ஆண்டவரே, நீரே அன்றி அப்பா உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆறுதல் செய்ய, எங்களுக்கு ஆறுதல் செய்ய யார் உண்டு ஆண்டவரே? ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா அப்பா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா ஜீசஸ், ஹல்லேலூயா. உம்மை உயர்த்துகிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா ஜீசஸ், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா இயேசுவே. உம்மை ஆராதிக்கிற இந்த வேளையிலே அப்பா, எங்க வாழ்க்கையிலே, எங்கள் சிந்தனைகளிலே, எங்கள் இருதயத்திலே உங்க பிரசன்னம் ஆண்டவரே கடந்து வருவதாக. ரீதலா ஷெகெரதியா தலரோ. இயேசுவே, இயேசுவே, உம்மை என்றுமே உயர்த்துவேன் என் வாழ்விலே. சொல்லுங்க, இயேசுவே, உம்மை என்றுமே உயர்த்துவேன் என் வாழ்விலே. ஹல்லேலூயா. இயேசுவே, உம்மை என்றுமே உயர்த்துவேன் என் வாழ்விலே. என்ன நடந்தாலும், யார் கைவிட்டாலும், என்ன கைவிடாதவர் என்னோடு இருக்கின்றீர். என்ன நடந்தாலும் யார் கைவிட்டாலும் என்னை கைவிடாதவர் என்னோடு இருக்கின்றீர். இயேசுவே, உம்மையே உயர்த்துவேன் எந்நாளுமே. இயேசுவே, உம்மையே உயர்த்துவேன் எந்நாளுமே. ஹல்லேலூயா. அவர் ஒருவரே துதிக்க பாத்திரர். அவர் ஒருவரே துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிறவர். வேதம் சொல்லுகிறது வெளிப்படுத்தின சுவிசேஷத்திலே, ஆமென், பக்தனாகிய யோவானுக்கு கர்த்தர் வெளிப்படும் பொழுது, நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறேன், முந்தினவரும் பிந்தினவரும் நானே. ஹல்லேலூயா. Thank you Father. Hallelujah. ஆமென். அப்படிப்பட்ட தேவனை நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. Thank you Father. நமக்காக ஜீவனையே கொடுத்தவர் நம்மை எப்படி கைவிடுவார்? நமக்காக ரத்தத்தையே சிந்தினவர் நம்மை எப்படி விட்டு கொடுப்பார்? பிசாசுனுடைய கரத்திலே இதுவரை நம்மை நடத்தினவர் இனியும் நடத்துவார். நான் ஒரு போதும் உன்னை கைவிடுவதில்லை என்றுரை செய்தேனன்றோ. கடலாழத்திலும் அக்கினி சூளையிலும் உன்னை காத்திடும் பெலன் நானன்றோ. விஷ சர்ப்பங்களோ சிங்க கூட்டங்களோ பயம் வேண்டாம், உன் அருகில் நான். கடலாழத்திலும் அக்கினி சூளையிலும் உன்னை காத்திடும் பெலன் நானன்றோ. விஷ சர்ப்பங்களோ சிங்க கூட்டங்களோ பயம் வேண்டாம், உன் அருகில் நான். என்றுரை செய்தவரை ஆராதிப்போம், ஆவியில் ஆராதனை. என்றுரை செய்தவரை ஆராதிப்போம், ஆவியில் ஆராதனை. ஆமென். நம்மை அழைத்தவர் உண்மையுள்ளவர், நிச்சயமாய் நம்மை அவருடைய கரத்தினால் நடத்தி செல்வார். ஆமென். ஏசப்பா, இந்த நாளிலே ஆராதனை வேளையிலே பங்கு பெற்று உம்மை ஆராதித்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்க ஆசீர்வதிங்க. உங்க தெய்வீக பிரசன்னம் அவங்க இருக்கிற இடங்களிலே, குடும்பங்களிலே, வீடுகளிலே ஆண்டவரை நிரப்பிக்கொண்டே இருப்பதாக. அவங்க வலது கரத்தை, எங்களுடைய வலது கரத்தை பிடித்த நிச்சயமாய் ஆண்டவரே, எதற்காக பிடித்தீரோ ஆண்டவரே, அந்த நோக்கத்தை நிறைவேற்றுகிற வரைக்கும் நீர் எங்களை கைவிடவும் மாட்டீர், எங்களை விட்டு விலகவும் மாட்டீர். எல்லா துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். என்னை தாழ்த்துகிற ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நல்ல தகப்பனே. ஆமென். God bless you.